Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு ஜூஸ் பண்ணிடலாங்க. நல்லா தோல் நீக்கிங்க. வாழைத்தண்டு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. தோல் நீக்கி வட்ட வட்டமாக கட் பண்ணி நாரெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு லைசர் டைசரில் நாம் கட் பண்ணிக்கலாம். இது எனக்கு கை கொஞ்சம் ப்ராப்ளங்களா, அதனால நான் வந்து இந்த லைசர் டைசரில் கட் பண்ணுறேங்க. எல்லாம் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டுங்க.
தண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க தண்டு. அதையே ஜாரில் போட்டுக்கலாங்க. ஜீரகம் ஜீரகம் அரை ஸ்பூன். இல்லைங்க வா
ஆ.
வந்துருச்சா மிளகு? இல்லையா? மிளகு, ஜீரகம், தண்டு போட்டிருக்கேன். இஞ்சி, வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கலாம். தயிருங்க, சால்ட்டு, புதினா தழை இருந்தால் போட்டுக்கலாங்க. நான் புதினா தழை இல்லை, அது இல்லைன்னா நம்ம கருவேப்பிலை கூட போடலாங்க. கருவேப்பிலை
ம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. வாட்டர் விட்டுக்கலாம்.
நல்லா தண்டு ஜூஸ் வந்துங்க நல்லா அரை பண்ணுங்க. அரை பண்ணுங்க. சம்மர் வந்துங்க வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சூப் போட்டு குடித்தா நல்லாயிருக்குங்க தண்டு சூப்பு. இதை வடிச்சிடலாங்களா? எடுத்து வச்சு வடிச்சிட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. சூப் குடிச்சு பார்த்துடலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்குது மக்களை. தயிர் ஊற்றுனதுனால நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. கமெண்ட்டே யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.